شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا. نورت دربي، شكرا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. C W F Qatar ஐந்தாவது முறையாக ஏற்பாடு செய்யும் மாபெரும் இரத்த தான முகாம் இம்முறை கத்தார் வள அபி மஜ்லிஸ் அலுமினி கத்தார் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் மற்றும் டோஸ்ட் மாஸ்டர் கிளப் கத்தார் அவர்களுடன் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்யும் இந்த மாபெரும் இரத்த தான முகாம் எதிர்வரும் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை எட்டு மணி முதல் மாலை மூணு மணி வரை ஹமாத் கத்தார் ஹமாத் வைத்தியசாலைக்கு பக்கத்தில் அமைந்துள்ள கத்தார் பிளட் டொனேஷன் சென்டரில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கத்தார் வாழ் இலங்கை மற்றும் இந்திய சகோதரர்கள் அனைவரும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பாக கலந்து இரத்தம் கொடுத்து உயிர் காப்போம் என்ற தொடர்பணியில் நடக்கும் இந்த அஹ், இரத்த தான முகாமில் கலந்து சிறப்பிக்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்வதோடு, இரத்த தானம் சம்பந்தமாக எமக்குள்ள சில அஹ், சந்தேகங்களை நாங்கள் இன்று அஹ், ஹமாத் வைத்தியசாலையில் கடமையாற்றி கொண்டிருக்கும் டாக்டர் இஸ்தி மொஹசின் அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வதற்காக வந்துள்ளோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ், டாக்டர் இஸ்தி மொஹசின், தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்து இந்த இரத்த தான முகாமுக்கு பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறீர்கள். இம்முறை அதிகமான இலங்கையைச் சேர்ந்த சகோதரர்கள் இந்த இரத்த தான முகாமில் வந்து கலந்து கொள்வதற்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறோம். இந்த வேளையில் இரத்த தானம் யாரால் செய்ய முடியும் என்ற விள- விளக்கங்களை கொஞ்சம் எமது நேயர்களுக்காக தர முடியுமா?
ஆம், ஆம். சாதாரணமாக எங்களுக்கு ஆம், எல்லாருக்கும் மாதிரி ஒரு எயிட்டீன் இயர்ஸுக்கு மேலே எல்லாருக்கும் மாதிரி கொடுக்கலாம். ஆஹ், அது சிலவங்க மட்டும்தான் கொடுக்க இயலாது. அதெண்டா அந்த ரத்தங்களில் அந்த அயன் ஹீமோகுளோபின் குறைஞ்ச ஆட்கள், இல்லாட்டி இந்த பிளட் ப்ரெஷர்கள், இந்த சுகர், இந்த டயபிட்டிஸ் கண்ட்ரோல் இல்லாத ஆட்கள், ஆஹ் இந்த கேன்சர்கள், இந்த பிளட் கேன்சர் ஸ்பெஷலி, அது போல் அந்த பிளட்டில் இருக்கிற அஹ், வியாதிகள் இருக்கிற ஆட்கள், ஆஹ் ம- இந்த இந்த இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ், அதெண்டா ஹெச்ஐவி, எய்ட்ஸ், டியூபர்குலோசிஸ், இல்லாட்டி இந்த மலேரியா, அது போல் லாங் டேர்ம் இன்ஃபெக்ஷஸ் டிசீஸ் அதுகள் இருக்கிற அதுகள் இருக்கிற ஆளுங்க. மற்றது இந்த ப்ரெக்னென்ட் லேடிஸ், அது போல் ஆள் கொஞ்சம் கா ஆட்கள் அவங்க அவங்களுக்கு மட்டும்தான் கொடுக்க இயலாது. மற்ற எல்லாருக்கும் மாதிரி கொடுக்கலாம். ஆஹ் இது அது ப்ரோ அது ஒரு ப்ராப்ளமும் இல்லை.
ஜசாக்கல்லாஹ் டாக்டர். ஒரு சில சகோதரர்கள் வந்து எடை குறைந்திருக்கிறார், ஐம்பது குறை குறைவாக எடை உள்ளவர்கள், அஹ், எடை கூடிய சகோதரர்கள் வந்து அஹ், கையில் டட்டு மாதிரி போட்டிருப்பாங்க, அந்த மாதிரியான சகோதரர்கள் வந்து மற்ற நாட்டுக்கு வெளியே போயிருந்து ஒரு ரெண்டு மாதம் காலம் மூணு மாத காலம் இரு குறுகிய காலத்தில் வரக்கூடியவங்க, இந்த மாதிரி சகோதரர்களுக்கும் இந்த இரத்த தானத்தில் பங்களிப்பு செய்ய முடியுமா?
ஓ, முடியும். அது ஐம்பது கிலோவுக்கு அடி அடிய அடியில் இருக்கிற பிரச்சனை இல்லை. சாதாரண வயசு பதினெட்டு பதினெட்டுக்கு மேலே இருக்கிறண்டா கொடுக்கலாம்.
ஓகே.
மற்றது இந்த இப்போ இந்த வெளியூர்லேருந்து வார ஆட்கள் அங்கே எதுவும் ஒரு ஒரு என்ன சரி ஒரு இன்ஃபெக்ஷன், நான் சொன்ன மாதிரி இன்ஃபெக்ஷஸ் டிசீஸுகள் அதுகள் ஒன்றும் அது அவங்களுக்கு ஒன்றும் இல்லாட்டி ஒரு ப்ராப்ளமும் இல்லாட்டி இங்கே கொடுக்க கொடுக்குற பிரச்சனையும் இல்லை.
அதே நேரம் அந்த சில சகோதரர்கள் வந்து கையில் அந்த உடம்புல தட்டு போட்டு வருவாங்க, அந்த மாதிரி சகோதரர்கள்
சரி, அது பிரச்சனை இல்லை. டட்டு அதுகள் இருந்தால் அது ஒரு ஸ்கின்ல தான், அது இந்த எங்கட இது சதையில் தான் இருக்குது, அது அது பிரச்சனை இல்லை. அது இந்த இந்த ப்ளட்டில் அந்த என்ன சரி ப்ராப்ளம் இருந்தால் தான் அது ப்ராப்ளம் சில நேரத்துக்கு ப்ராப்ளம் ஆகும், இல்லாட்டி அப்படி ப்ராப்ளம் இல்லை.
நன்றி டாக்டர். மற்றும் அந்த இப்போ பிளட் கொடுக்கக்கூடிய சகோதரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, என்ன பெனிஃபிட் இவங்களுக்கு கிடைக்கும் பிளட் கொடுக்கக்கூடியவங்களுக்கு?
ஓ, ப்ளட் கொடுக்குறவங்களுக்கு இப்போ ஸோ அவங்க இப்போ ரெண்டா ப்ளட் ப்ரெஷர் இருக்கிற ஆட்களுக்கு அந்த ப்ளட் ப்ரெஷர் குறையலாம். ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிற ஆட்களுக்கு அதில் இம்ப்ரூவ்மெண்ட் காணலாம். சில கேன்சர்களுக்கு வராமல் அது தடுக்கலாம். அதுபோல் மற்றது ஒரு வேறொரு ஒரு ஒரு என்ன ஒரு மனுஷனுக்கு உதவி ஒன்று, இது பெரிய ஒரு உதவி, ஒரு இது லைஃப் கொடுக்குற மாதிரி ஒரு உதவி. அதுனால அதில் வர அந்த திருப்தி, அதில் வர சந்தோஷம், அந்த மென்டல் ஹெல்த் அந்த அவங்களோட சந்தோஷத்துக்கும் காரணமாகலாம். இனி அது போல் கன பெனிஃபிட்ஸ் இருக்குது. சில அந்த சில ஒரு கண்டிஷன் இருக்குது, அந்த ரத்தத்தில் அந்த அயன் கூடுற கூடுனா சிலவங்களுக்கு இருக்கிற அப்படி ஒரு கண்டிஷன் அது குறைஞ்சும் போகலாம். அதால் அதால் அதில் அதில் இம்ப்ரூவ்மெண்ட்டும் காணலாம். இனி கன பெனிஃபிட்ஸ் இருக்கு.
Thank you doctor. நிறைய இவ்வாறான பல பெனிஃபிட்களை கொண்ட நன்மைகளை கொண்ட இந்த இரத்த தான முகாமுக்கு அனைத்து சகோதரர்களும் வந்து இரத்தம் வழங்குமாறு கேட்டுக்கொள்வதோடு டாக்டர் மேலும் இரத்தம் கொடுத்தா இப்போ எவ்வளோ காலத்துக்கு ஒருக்கா கொடுக்கலாம்? ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா, மூணு மாதத்துக்கு ஒருக்கா, அப்படி எவ்வளோ காலத்துக்கு ஒருக்கா ஒரு ஆளுக்கு இரத்தம் கொடுக்க முடியும் வந்து?
நான் நீங்கள் இப்போ கொடுக்குற ரத்தம் உடம்புல ஒரு மாதத்துக்கு அப்புறம் அது உ- திரும்ப உண்டாகும். சரி, ஒரு மாதத்துக்கு அப்புறம். ஆனால் ஒரு மா மூணு மாதத்துக்கு அப்புறம் ஒருக்கா கொடுக்கலாம்.
கொடுக்கலாம். அதிகமான சகோதரர்கள் கத்தாரில் இப்போ நிறைய ரத்தம் கொடுத்து கொண்டும் இருக்கிறாங்க. இன்னும் அதிகமான சகோதரர்கள் வந்து கொடுக்கறத எதிர்பார்த்து இருக்கிறாங்க. வந்து நாங்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து ஒரு மாபெரும் இரத்த தான முகாமத்தை செய்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை மூணு மணி வரை எல்லாரும் ஒன்றிணைந்து இந்த இரத்த தான முகாமுக்கு பங்களிப்பு செய்வோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். டாக்டர், இது சம்பந்தமாக ஏதாவது கத்தார் வாழ் இலங்கை மற்றும் இந்தியா தமிழ் பேசக்கூடிய சகோதரர்களுக்கு ஏதாவது நீங்கள் சொல்ல இருந்தால்?
ஓ, இது வார இப்படி அவங்களோட ஒரு ஹாலிடே நாள் ஒன்று பார்த்து இப்படி வா வாரது பெரிய ஒரு நன்மையான விஷயம். என்ன அது அஹ், ஒரு பெரிய சேவை, அஹ், இந்த மக்களுக்கு செய்கிற பெரிய சேவை.